எனக்கு மிகவும் அன்பான நண்பு கர்த்தருடைய பிள்ளைகளை உங்கள் ஒவ்வொருவரையும் பார்ப்பதில் அதிக மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தர் நல்லவர், மாறாத கர்த்தர் இந்த நாள் முழுவதும் உங்களை ஆச்சரியமாய் மேன்மைப்படுத்தி உயர்த்துவாராக. கர்த்தர் இந்த நாளை நமக்கு ஆசீர்வாதமாக்கி தரும்படிக்கு கர்த்தர் நமக்கு கொடுத்திருக்கிற வார்த்தை என்ன என்று பார்ப்போம். அது ஒன்று சாமுவேல் பதினேழு முப்பத்தி ஏழு சொல்லுகிறது, இந்த பெலிஸ்தருடைய கைக்கும் தப்புவிப்பார், இந்த பெலிஸ்தருடைய கைக்கும் தப்புவிப்பார் என்று சொல்லி, பெலிஸ்தியன் என்று சொன்னால் உனக்கு விரோதமாய் வருகிற சத்துரு, ஒருவேளை உங்களை நிர்மூலமாக்க வேண்டும் என்று சொல்லி கலங்கடிக்கிற சத்துரு, உங்களை கலங்க வைக்க வேண்டும், உங்களை பயம் புறுத்த வேண்டும், உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் எந்த காரியத்தையும் செய்யக்கூடாது என்று சொல்லி தடைகளையும் பிரச்சனைகளையும் கொண்டு வருகிற பெரிய பெலிஸ்திய கூட்டத்தை போல உங்களுக்கு விரோதமாய் சிலர் எழும்பி இருக்கலாம். பிரியமானவர்களே, கர்த்தர் அந்த பெலிஸ்தியருடைய கைக்கு தப்புவிப்பார் என்கிற ஒரு விசுவாசம் நமக்கு தேவை. ஒரு நாளும் நமக்கு விரோதமாய் சத்துருக்கள் எழும்பி வரும்பொழுது, போராட்டங்கள் எழும்பி வரும்பொழுது, அதனுடைய இஷ்டத்திற்கு கர்த்தர் நம்மை ஒரு நாளும் விட்டு கொடுக்கிறவரே அல்ல. கர்த்தர் ஒவ்வொரு பிரச்சனைகளும் ஒவ்வொரு போராட்டங்களும் வரும்பொழுது அவைகளுக்கு நடுவே நின்று கர்த்தர் நம்மை விடுதலையாக்க அவர் போதுமானவராய் இருக்கிறார். இந்த வார்த்தை கேட்கிற நீங்கள் ஒருவேளை யோசிக்கலாம், பிரதர், என்னை எதிர்க்கிற மக்கள் என்னை விடவும் ஆள்பலம் படைத்தவர்கள், என்னை விடவும் பலபலம் படைத்தவர்கள், எனக்கென்று கேட்பதற்கூட யாரும் இல்லை, நான் ஒரு அனாதையை போல உட்கார்ந்து கொண்டிருக்கிறேன், எல்லா காரியத்திலும் உயர்ந்தவர்கள் தான் எனக்கு விரோதமாய் போராடுகிறார்கள் என்று சொல்லி நீங்கள் ஒரு வேளை யோசித்துக் கொண்டிருக்கலாம். உங்கள் கம்பெனியில் உங்களுக்கு விரோதமாய் போராட்டங்கள் இருக்கலாம், நீங்கள் செய்கிற வேலை ஸ்தலத்தில் ஒரு பிரச்சனைகள் இருக்கலாம், உங்களை சுற்றி இருக்கிற சூழ்நிலை நீங்கள் ஒரு வேளை பிரச்சனையை பார்க்கலாம். ஆனாலும் கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது, இன்றைக்கு உங்களுக்கு அற்புதம் செய்யும்படி கர்த்தருடைய கரம் இறங்கி வரப்போகிறது. கர்த்தர் உங்களை மேன்மைப்படுத்துவார், கர்த்தர் உங்களை நிலைநிறுத்துவார். நீங்கள் ஒரு நாளும் வெட்கப்பட்டு போகாதபடிக்கு கர்த்தர் உங்களுக்கு முன்பாக இருக்கிற இருளை வெளிச்சமாய் மாற்றுவார். உங்களை அச்சுறுத்துகிற சத்துருவின் இஷ்டத்திற்கு கர்த்தர் உங்களை விட்டு கொடுக்காமல் உங்களை தப்புவிக்க போதுமானவராய் இருக்கிறார். அவர் யாரை அவர் தப்புவிக்கிறார் என்று வேதம் சொல்லுகிறது. தானியேல் மூன்று பதினேழு சொல்லுகிறது, நாங்கள் ஆராதிக்கிற எங்கள் தேவன் எங்களை தப்புவிக்க வல்லவராயிருக்கிறார். நீங்களும் நானும் ஆராதிக்கிற தேவன் தப்புவிக்க வல்லவராயிருக்கிறார். கர்த்தர் எதிர்பார்க்கிற ஒரு காரியம் என்ன? நீங்களும் நானும் கர்த்தரை ஆராதிக்க வேண்டும், அவரை மகிமைப்படுத்த வேண்டும், அவரை உயர்த்த வேண்டும், அவரை கனப்படுத்த வேண்டும். இப்படி நாம் கர்த்தருக்கு முதன்மையான இடங்களை நாம் கொடுக்கும் பொழுது நிச்சயம் சொல்லுகிறேன், நீங்களும் நானும் தப்புவிக்கப்படுவோம், பாதுகாக்கப்படுவோம். கர்த்தர் நம்மை நிலைநிறுத்துவார். கர்த்தர் எல்லா இடுக்கண்களுக்கும் விலக்கி பாதுகாக்க அவர் போதுமானவராய் இருக்கிறார். இது ஏதோ ஒரு காரியத்தை குறித்து நீங்கள் பயத்தோடு உட்கார்ந்து கொண்டிருக்கலாம். ஐயோ, என்ன நடக்குமோ, எது செய்வாங்களோ, இன்னைக்கு எப்படி போகுமோ, இன்னைக்கு வேலையில் என்ன நடக்குமோ என்று சொல்லி பயப்படாதிருங்கள். சமாதானத்தோட போங்கள்.
கர்த்தர் உங்களுடைய கூட வருவார், உங்களை விட்டு விலக மாட்டார். நான் உங்களுக்கு ஜெபிக்கட்டும். பரலோக பிதாவே, உம்மால் ஆசீர்வதிக்கப்பட்ட இந்த காலை நேரத்துக்கு நன்றியோடு துதிக்கிறேன், ஸ்தோத்தரிக்கிறேன். ஆண்டவர், இந்த வார்த்தை கேட்கிற பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் கர்த்தரை ஆசீர்வதித்து மேன்மைப்படுத்தி கனப்படுத்தும், எல்லா தடைகளையும் நீக்கும். இன்றைக்கு கர்த்தர் என் தேவன் ஒரு மாறுதலை தருவீராக ராஜா. பெலிஸ்தருடைய கைக்கு ஆண்டவர் இஸ்ரவேலை நீங்களாக்கி ரட்சித்த தெய்வம் இன்றைக்கு என் பிள்ளைகளுக்கு விரோதமாக யார் யாரெல்லாம் எழும்பி வருகிறார்களோ அத்தனை பேருக்கும் கர்த்தாவே அப்பா விடுதலை கொடுத்து நீங்களாக்கி ரட்சிக்கும்படிக்கு நான் ஜெபிக்கிறேன். இன்றைக்கு ஒரு அற்புதம் நடக்கட்டும். பெரியவர் பெரிய காரியங்கள் செய்யும். உங்கள் நாமத்தை மாத்திரம் மகிமைப்படுத்தும். இயேசு நாமத்தில் ஜெபிக்கிறேன் ஜீவனுள்ள பிதாவே, ஆமென், ஆமென். God bless you. எனக்கு மிகவும் பிரியமான என் அன்பு சகோதர சகோதரிகளின் ஒவ்வொருவரையும் சந்திப்பதில் அதிக மகிழ்ச்சி அடைகிறேன். வெகு நாள் காத்திருப்பு இருதயத்தை இளைக்க பண்ணும், விரும்பினது வரும்பொழுதோ ஜீவ விருட்சம் போல் இருக்கும் என்று கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது. கடந்த சில வருடங்களாகவே நமக்கு ஒரு ஆராதனை செய்வதற்கு ஒரு இடம் வேண்டும் என்று சொல்லி நாம் ஜெபித்து கொண்டிருந்தோம். அநேக இடத்தில் சொல்லி வைத்திருந்தேன், கேட்டுக்கொண்டிருந்தோம், அங்குமிங்குமாய் அலைந்து கொண்டிருந்தோம். ஆனால் சரியாக இடம் அமையவில்லை. ஆனால் இன்றைக்கு கர்த்தர் கிருபையாய் நமக்கு ஆராதிக்கும்படி நல்ல இடத்தை கொடுத்திருக்கிறார். இதுவரை நான் எதிர்பார்க்கவே இல்லை. ஆயத்தமாக்கப்பட்ட ஒரு மேல் வீட்டை கர்த்தர் நம்முடைய ஊழியம் நடத்தும்படி ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் மாலையில் ஆறு மணியிலிருந்து எட்டரை மணி வரை நாம் இணைந்து கர்த்தரை ஆராதிக்க போகிறோம். பிரியமானவர்களே, என் அன்பு ஜனங்களே, நீங்கள் எந்த சபைக்கும் போகாத ஒரு ஆளாய் இருந்தால், நீங்கள் இயேசு யார் என்று அறிந்து கொள்ள வேண்டும் என்று விரும்பினால், ஒருவேளை வியாதி இருந்தால், பிரச்சனைகள் இருந்தால், கஷ்டங்கள் இருந்தால், துக்கங்கள் இருந்தால், உங்கள் யாவரையும் நான் அன்போடு வரவேற்கிறேன். உங்கள் ஒவ்வொருவருக்காகவும் ஜெபிக்க நான் காத்திருக்கிறேன். பிரியமானவர்களே, நம்முடைய இந்த யூடியூப் செய்தி மூலமாய் கர்த்தர் அநேக இருதயங்களை அசைத்து கொண்டிருக்கிறார். எனவே நீங்கள் இது அருகிலே யாராவது இருப்பீர் என்று சொன்னால், சென்னையில் இருப்பீர் என்று சொன்னால், உங்கள் யாவரையும் நான் அன்போடு வரவேற்கிறேன். நாம் இணைந்து கர்த்தரை ஆராதிப்போம், கர்த்தருடைய ராஜ்யத்தை கட்டுவோம். நான் இந்த வீடியோவில் இந்த கீழே என்னுடைய அட்ரஸ் வருகிறது, அட்ரஸை எடுத்துக்கொள்ளுங்கள். என்னுடைய ஃபோன் நம்பர் வருகிறது. இன்னும் உங்களுக்கு ஏதாவது டீட்டெயில்ஸ் வேண்டும், இதோடைய காண்டாக்ட் பண்ண உங்களுக்கு ஏதாவது டீட்டெயில்ஸ் வேண்டும் என்று சொன்னால் நீங்கள் தயவாய் தொடர்பு கொள்ளுங்கள். நான் உங்களுக்கு ஆலோசனை கொடுப்பேன். நிச்சயம் நாம் சேர்ந்து கர்த்தரை ஆராதிப்போம், அவரை உயர்த்துவோம், கனப்படுத்துவோம். உங்கள் ஒவ்வொருவரையும் என்னுடைய தனிப்பட்ட விதத்தில் நான் அன்போடு வரவேற்கிறேன். God bless you.